ஜூலை மாதம் 1ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர்தம் பெயரை சொல்லி வழிபடுங்கள். அவர்தம் செயல்களை மக்களினங்கள் அறியச் செய்யுங்கள். அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர்தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக. திருப்பாடல் 105 1 முதல் 3 முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு நன்றி சொல்லி உமது புகழை பாடி இந்த மாதத்தின் முதல் நாளில் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம் ஐயா. உம்மை தேடுகிற எங்களுடைய இருதயம் நீர் அக்களிக்க பண்ணுவதற்காக நன்றி, அகமகிழச் செய்வதற்காக நன்றி, நீர் கலிகூற பண்ணுவதற்காக நன்றி. கடந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து இந்த மாதத்தினுடைய முதல் நாளை அப்பா நீர் இரக்கமாய் ஈவாய் எங்களுக்கு கொடுத்திருக்கிறதற்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரத்துக்குள்ள எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டத்திற்கும் ஆபத்திற்கும் விபத்திற்கும் சத்துருவான விரித்த வலைக்கும் கண்ணிக்கும் எங்களை விலக்கி தப்புவித்து கொண்டதற்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே எங்கள் ஆண்டவர், நீர் ஒருவரே எங்கள் மீட்பர். உம்மை போல வேறு ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஒரு குடும்பமாய் துதி கன மகிமை ஆராதனையை உம்முடைய நாமத்திற்கே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் சென்ற இடம், சந்தித்த மனிதர்கள், கையிட்டு செய்த வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட உடன் இருந்ததற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னம் எங்களை தாங்கி சுமந்ததற்காக நன்றி அப்பா. எங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் தாயை காட்டிலும் மேலாக தகப்பனை காட்டிலும் மேலாக நீர் சந்தித்து கொடுத்ததற்காக நன்றி. எங்களுக்கு எதிராக எழும்பி நின்ற எல்லா இருளின் அந்தகாரங்களையும் எல்லா சாத்தான் விரித்த கோட்டைகளையும் நீர் நிர்மூலமாக்கினதற்காக நன்றி. புதிய ஆற்றலும் புதிய பலனாலும் எங்களை இடைகட்டினதற்காக நன்றி. உம் ஆற்றலாலே உம் பலனாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து அப்பா உம் வல்லமையோடு உம் பலனோடு கூட ஒரு மதிலை தாண்டி எப்பேற்பட்ட படையும் நசுக்கக்கூடிய அதிகாரத்தையும் ஆற்றலையும் நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற எல்லா பரலோக புலோக ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஐயா. எங்களுக்காக நீர் செய்திருக்கிற ஒரு ஒரு காரியங்களும் அஞ்சத்தக்கவையாக, வியக்கத்தக்கவையாக, பிரமிக்கத்தக்கவையாக இருப்பதனால் ஒரு குடும்பமாய் அன்னை மரியாளோடு எல்லா விண்ணக கூட்டத்தினரோடு கன்னி மரியாளோடு இணைந்து அப்பா உம்மை இடையறாது ஆராதித்து கொண்டிருக்கிற எல்லா விண்ணக சேனையில் இருக்கிற மறை சாட்சிகள், வேத சாட்சிகள், காவலாய் கொடுக்கப்பட்டிருக்கிற காவல் சமனசுகள், மிக்கேல் தர், ரஃபேல் தர், கப்ரேல் தர் யாவரோடும் இணைந்து ஒரு குடும்பமாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம்.
நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர், துதிக்கு பாத்திரர், கனத்திற்கு சொந்தக்காரர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், தடைகளை நிர்மூலமாக்குகிறவர், எழும்பி நிற்கிற இருளின் அந்தகாரங்களை உடைத்து நின்று எங்கள் சார்பில் எங்களுக்காக போராட இறங்கி வருகிறவர். நீர் எத்துணை மாட்சி மிக்கவர், எத்துணை மேன்மையும் மாட்சியையும் மகத்துவத்தையும் ஆடையாய் அணிந்திருக்கிறவர், பேரொளியை ஆடை என வான்வெளியை கூடாரமென விரித்துள்ளவர். உலகில் இருக்கிற யாவும் உம்மை புகழும் என்று சொல்லி சங்கீதக்காரரோடு இணைந்து நாங்களும் அறிக்கை இடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனோடும் மகளோடும் இணைந்து கொண்டு எல்லா நாமத்திற்கும் மேலான உம்முடைய பரிசுத்த நாமத்தை, துதிக்கும் கனத்திற்கும் உரிய நாமத்தை ஒரு குடும்பமாய் நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம், துதித்து மகிழ்கிறோம். அப்பா, இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அது உம்முடைய வார்த்தையில திருப்பாடல் 104:27, 28 நாங்கள் வாசிக்கிறோமே, தக்க காலத்தில் நீர் உணவளிப்பீர் என்று எல்லாம் உம்மையே நம்பி இருக்கிறது. நீர் கொடுக்க அவை சேகரித்துக் கொள்கிறது. நீர் உமது கையை திறக்க அவை நலன்களால் நிறைவுறுகிறது. நீர் உமது முகத்தை மறைக்க அவை திகில் அடையும். நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்க பெறுகின்றன. மண்ணகத்தின் முகத்தை நீர் புதுப்பிக்கின்றீர். ஆமாண்டவரே, சங்கீதக்காரரோடு இணைந்து அறிக்கையிடுகிறோம் ஐயா, எல்லாம் உம்மையே நோக்கி பார்க்கிறது. உமால படைக்கப்பட்டவை அப்பா, நீர் கட்டளையிட்டு உமால உருவாக்கப்பட்டவை. உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் உம்முடைய பரிசுத்தத்திலும் எங்களுக்கு பங்கு கொடுத்து படைக்கப்பட்ட உம்முடைய ஜனமாகிய நாங்கள் உமையே நோக்கி பார்க்கிறோம் ஐயா. நீர் உமது முகத்தை மறைத்தால் நாங்கள் திகிலடைந்து போவோம் ஆண்டவரே. நீர் எங்கள் மூச்சை நிறுத்திவிட்டால் நாங்கள் மாண்டும் மடிவோம், மீண்டும் புழுதிக்கே திரும்பும் ஆண்டவரே. அப்பா, நீர் மாத்திரம் எங்களோடு கூட இல்லை என்றால், உம்முடைய கரம் எங்களை நடத்தவில்லை என்றால், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட எங்களை காத்து எங்களை பாதுகாக்க எங்களை வழிநடத்த எங்களோடு கூட வரவில்லை என்றால், என்றோ எப்பொழுதோ நாங்கள் மடிந்து போய்விடும், மண்ணோடு மண்ணாக மக்கி புழுதிக்கு திரும்பி போயிருப்போம். ஒரு ஒரு நாளும் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம், நிலை குலையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஒரு நாளும் நீர் எங்களை புது படைப்பாய் மாற்றிக் கொண்டிருக்கிறீர். மண்ணகத்தின் முகத்தை நீர் புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றீர். உம்முடைய ஆட்சி உம்முடைய மகத்துவம் என்றென்றும் நிலைத்திருக்க செய்திருக்கிறீர். அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி பரிசுத்தர் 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 என்று சொல்லி அப்பா உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம். உம்முடைய வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை, நீர் அனைத்தையும் ஞானத்தோடு செய்துள்ளீர் என்று சொல்லி பூலகமும் விண்ணில் பறந்து விரிந்து கிடக்கிற கடல்கள் அவற்றில் இருக்கிற உலகில் இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் உம்முடைய மாட்சியும் உம்முடைய மகத்துவத்தை அறிக்கையிடுகிறது என்று சொல்லி நாங்களும் இயற்கையோடு இணைந்து படைத்த யாவற்றோடும் இணைந்து ஒரு மனதாய் உம்மை துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு பேசுகின்றீர். என்ற நாளிலும் கூட அப்பா நீர் எங்களோடு கூட வாழ்கிற தெய்வம், எங்கள் வாழ்க்கை என்ற படகுல பயணம் செய்கிற தெய்வம். இதோ நீர் எங்களுடைய வாழ்க்கை பயணம் என்ற படகுல உடனிருக்கும் பொழுது அப்பா நாங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை, எதற்கும் கலங்க தேவையில்லை என்ற வார்த்தை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். உம்முடைய சீடர்களோடு கலிலேயா கடலில் பயணம் செய்கின்றதை பார்க்கிறோம். இந்த கடலானது 13 மைல் நீளமும் 8 மைல் அகலமும் கொண்டிருக்கிறது. பெருங்காற்றிற்கும் புயலுக்கும் பஞ்சம் கிடையாது. அடிக்கடி இந்த கடலிலும் புயலும் பெருங்காற்றும் வந்து கொண்டுதான் இருந்தது. ஆனாலும் நீர் உம்முடைய சீடர்களோடு கடலில் போகின்ற பொழுது பெரும் கொந்தளிப்பு ஏற்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அலைகள் படகிற்கு மேல் எழுகிறது. ஆமாண்டவரே, அத்தகைய சூழலில் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, நீ அப்பா பிதாவோடு நீர் இணைந்திருந்ததால், அப்பாவுடைய உடனிருப்பு நீ எப்பொழுதும் உணர்ந்திருந்ததால், ஏதோ உம்முடைய கடவுள் உம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு ஏதோ நீர் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தீர். ஆனால் சீடர்களுக்கோ அந்த படகில் பயணம் செய்த தன்னுடைய ஆண்டவராகிய கடவுளாகிய உம்மீது அவர்கள் நம்பிக்கை கொள்ளாமல் அலறுகின்றார்கள். யோவான் 10:30 நாங்கள் வாசிக்கிறது போல, நானும் தந்தையும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோமே. ஆமாண்டவரே, நீரும் தந்தையும் ஒன்றாய் இருந்ததால், தந்தை பிதாவுடைய உடனிருப்பை நீர் எப்போதும் உடனிருந்து நீர் விசுவசித்ததால், நீர் அதை அனுபவித்ததால், அந்த அப்பா பிதாவுடைய பிரசன்னத்துக்குள்ள நீர் களிகூர்ந்து மகிழ்ந்ததால், இந்த உலகத்தை குறித்தோ உலகத்தில் இருந்த எல்லா பாடுகளை குறித்தோ நீ ஒரு நாளும் கலங்கிறதில்லை, பயப்பட்டதில்லை. தந்தை பிதாவுமோடு இருந்ததை நீர் உணர்ந்தீர், நீர் விசுவசித்தீர், தந்தையில் நீர் வாழ்ந்தீர். தந்தையினாலே தந்தையோடு கூட நீர் இணைந்திருந்ததுனால, தந்தை விரும்பினதை நீர் செய்து முடித்ததுனால, அப்பா பிதாவோடு நீர் ஆழ்ந்த நம்பிக்கை வைத்ததுனால, அந்த நம்பிக்கையினால் நீர் என் தகப்பன் என்னை பாதுகாத்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையில் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தீர். ஆனால் இந்த அப்போஸ்தலர்களுக்கோ சீடர்களுக்கோ அந்த நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டதால் அலறுகின்றார்கள். ஆமாண்டவரே, நீ சீடர்களோடு இருந்தும் அவர்கள் அலைகளையும் கடல் கொந்தளிப்பையும் கண்டு அலறுகிறார்கள். ஆமாண்டவரே, நீர் அவர்களோடு இருந்தும் அவர்கள் இவ்வாறு அலறுவது அவருடைய நம்பிக்கையின்மைதான் எங்களுக்கு கூறுகிறது. நம்பிக்கை குன்றியவர்களே என்று சொல்லி அவர்களை சாடுகிறீர்கள். ஆமாண்டவரே, அநேக நேரம் அவர்கள் இந்த அவநம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மத்தேயு நற்செய்தி 6:30 நாங்கள் வாசிக்கின்றோமே, புறவினத்தை சார்ந்த நூற்றுவர் தலைவனே, ஏதோ உம்மிடம் ஆழமான நம்பிக்கை கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய சீடர்கள் இப்படி நம்பிக்கை இல்லாமல் இருக்கின்றார்களே என்று சொல்லி நீர் வருந்துவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, இந்த அப்போஸ்தலர்களைப் போலதான் நாங்களும் அநேக நேரம் அவன் நம்பிக்கையோடு கூட, நம்பிக்கையற்ற சூழ்நிலையோடு கூட நீர் எங்கள் வாழ்க்கை என்ற படகுல உடனிருந்தும் எங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற கடல் போன்று எழும்பி நிற்கிற பிரச்சனைகளை கண்டு நாங்கள் பயப்படுகிறோம். நம்பிக்கை குன்றியவர்களைப் போல செயல்படுகிறோம். அம்மாவும் நம்பிக்கை பெரியது, உன்னீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று சொல்லி மத்தேயு 15:28 கானானிய பெண்மணியை பார்த்து நீர் அவருடைய நம்பிக்கையை அவருடைய நம்பிக்கையை நீர் அங்கீகரித்து சுகத்தை கொடுத்தீர், பலப்படுத்தினீர். அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் உம்மிடம் விசுவாசம் கொண்டிருந்த ஒரு ஒரு நபர்களும் கண்டார்கள். அப்பா, இன்றைய நாளிலும் கூட எங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்க, அதிசயங்கள் நடக்க, என் நன்மையை காண உம்மை நாங்கள் முழுமையாய் நம்ப வேண்டும். எங்கள் வாழ்க்கை படகில் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். எங்களை கரை சேர்க்க, நாங்கள் கொண்டு செல்லப்பட வேண்டிய கரையை கொண்டு சேர்க்க இதோ நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, ஒரு ஒரு நாளும் உம்மோடு தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நீர் எங்களோடு தான் இருக்கின்றீர். நீர் எங்கள் உள்ளத்தில் தான் வசிக்கின்றீர். மூவர் தெய்வம் 1 கொரிந்தியர் 3:16-17 வசனத்தின் பிரகாரம் எங்கள் இருதயமாகிய பலிபீடத்தில் தான், ஆலயத்தில் தான் நீர் தங்கி வாழ்கின்றீர். உம்மோடு கூட நாங்கள் இணைந்திருக்கும் பொழுது பிலிப்பியர் 3:1, பிலிப்பியர் 4:4 வசனத்தின் பிரகாரம் உம்மோடு நாங்கள் இணைந்திருந்து அகமகிழ்ந்து களி கூர்ந்து வாழும் பொழுது உம்முடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாக இப்பேற்பட்ட இடர்வரினும் துயர்வரினும் போராட்டம் வரினும் அலைகள் கொந்தளித்து எங்களுக்கு மேலாக எழும்பி நின்றாலும் நாங்கள் பயப்படாமல் சோர்ந்து போகாமல் எல்லாவற்றிலும் உம்முடைய துணையோடு நாங்கள் வென்று உம் நாமத்தினாலே நாங்கள் ஜெயம் எடுப்போம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, நிறைவேறப்படாத ஆசைகளோடு, கவலையோடு, கண்ணீரோடு, உலகத்திற்குரிய எல்லா போராட்டங்களோடும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை ஆளுகை செய்யட்டும். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கட்டும். எல்லா கவலையினாவி, கண்ணீரினாவி, துக்கத்தினாவி, பலவீனத்தினாவி, சோர்வினாவி வேறொரு அடுக்கப்படட்டும். அப்போ ஒரு ஒரு மகனுக்கும் மகளுக்கும் கொண்டு செல்லப்பட வேண்டிய கரையை நீ சேர்ப்பீர் என்று நம்பி இம்மட்டுமாய் வழிநடத்தின எபினேசர் இனியும் எங்களை பாதுகாப்பீர், எங்கள் வழிநடத்துவீர் என்று நம்பி இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களுக்குரிய எல்லா கவலைகளையும் பாரங்களையும் உங்க மடியில வைத்துவிட்டு நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இரவு நேரம் முழுவதும் ஐயா உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள, உங்க ரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமையான கோட்டைக்குள்ள, உம்முடைய தூய ஆவியுடைய நெருப்புக்குள்ள எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் வேலி அடைத்து நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. அப்ப அதிகாலை வேளையில இந்த மாதம் முழுவதும் நாங்கள் தொடர்ந்து உம்மோடு கூட நடக்க எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை வழி நடத்துங்க. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமைய இருந்தவரும் இருக்கிறவரும் சர்வல்லவரும் ஆகிய உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு மட்டுமே நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.